Hello friends, welcome to my channel Lakshmi Vanthachi. இன்றைக்கி நாம் சுவையான ரொம்ப சுலபமாக பண்ணக்கூடிய ஒரு Breadomlet எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். 4 முட்டை, ஒரு 2 வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 பச்சை மிளகா குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், அப்புறம் மஞ்சள் பொடி அரை ஸ்பூன். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கிண்ணத்தில் 4 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அதுக்கடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். அதுக்கடுத்து கொத்தமல்லி, அதுக்கப்புறமா பச்சை மிளகா, அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, அப்புறம் மிளகாய்த்தூள், அதுக்கடுத்து மஞ்சள் தூள். இப்போ இது எல்லாத்தையும் நாம் ஒன்றா சேர்ந்து நல்லா அடிச்சுக்கலாம். முட்டை நல்லா அடித்து அந்த நுரை வர அளவுக்கு நம்ம அடிச்சுக்கலாம். ஸோ இதை அடிச்சுட்டே இருக்கிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தீங்கன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து இப்போ ஒரு தவா காய வச்சுருக்கேன். அதில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம ப்ரெட்டை வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ உங்களுக்கு எத்தனை ப்ரெட்டு வேணுமோ அத்தனை ப்ரெட்டு ஃபஸ்ட்டே நீங்கள் டோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நெய் இருந்தாலும் நெய் போட்டுக்கலாம், இல்லை எண்ணெய் போட்டு கூட டோஸ்ட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு பொன்னிறமான பிறகு நம்ம வெளில எடுத்து வச்சிடலாம். அடுத்து மறுபடியும் கொஞ்சம் பட்டர் போட்டிருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க முட்டையை வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அடுத்து நம்ம ப்ரெட் எடுத்து இந்த மாதிரி நடுவில் வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ப்ரெஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் திருப்பி போட்டுருங்க. இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ சைடெல்லாம் கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஒரு 2 நிமிஷம் வேக விட்டுறலாம். இப்போ சைடில் நல்லா வெந்துடுச்சு. இப்போ என்ன பண்ணலன்னா சைடில் இருக்கிறத நம்ம மடித்து ப்ரெட்டு மேலே விடணும். இந்த மாதிரி மடித்து விட்டுருங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் மடித்து விட்டுருங்க. இப்போ நம்ம இந்த முட்டையும் எடுத்து ப்ரெட் மேலே போட்டுடலாம். இப்போ இதை நல்லா திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க. மேலே வந்து லைட்டாக சாட் மசாலா தூவுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அது ஆப்ஷனல் தான். இந்த மாதிரி சென்டரில் கட் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட Breadomlet சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்படியும் கட் பண்ணலாம், இல்லைனா இந்த மாதிரி 4 பீஸாகவும் கட் பண்ணி சாப்பிடலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனல் Lakshmi Vanthachi subscribe பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.